good evening each other day each other day i look so many various different parks but i don't know know about this part. but this part holds my heart holds my large place இன் மை heart நீங்கள் தான் பார்க்குங்கன்னு வப்பையில இங்கிலீஷில் வப்பயில நாங்கள் இங்கிலீஷில் பேசக்கூடாது நீங்கள் பூங்கான்னு வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் பேச மாட்டோம் நீங்கள் பார்க்குன்னு வச்சதுனால நம்ம இங்கிலீஷில் கொஞ்சம் பேசும் இருக்கீங்களா நல்லா இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இந்த படத்தில் நான் நடிக்கலை பட்டு கண்ணன் என் கண்ணன் கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன் அவர் வந்து எங்களோடய அஸ்டாண்ட் இருக்கும் போதே பழக்கம் நீங்கள் வாங்க தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றாரு நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாரு கண்டிப்பாக வரேன் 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 நான் விசியாவில் ஷூட்டிங்கில் இருந்தேன் நான் வந்தேன் இன்றைக்கி வீட்டில் இருந்தேன் காலையில் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சார் எல்லாம் வந்தார் ஸோ எல்லா பேரும் நீங்கள் வரீங்களா நீங்கள் வரீங்கன்னு சொன்னீங்களாமே நீங்கள் வரீங்களான்னு சொன்னேன்னு என் தம்பி அன்பு சிறு முதலீட்டாளர்கள் தலைவர் இருக்கார் அவர் நீ வரையும் சொன்னியாமே நீ வரையாமே அப்படின்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கையில் நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் கதை உடைச்சிட்டு படுத்துருக்கிறதுக்கு முறையாக இருக்காது நான் வரணும் யார் யார் வர்றா உதயகுமாரி அவர் யார் பேரரசாக வர்றாரு சரி நம்மளும் போயிடுவோம் தமிழ் கூட நான் வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சேதுபூமின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் நான் இருந்தேன் அதில் வந்து டிஎஸ்பி பாலையா சாரோட சன்னு ஜூனியர் பாளையால்லாம் நடிச்சிருந்தார் அவரே சொன்னார் ஜூனியர் பாளையானேன்னு சொன்னார் அப்பாவோட ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா பாலையா சாரோட இருக்குடா விட உனக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை ஆனால் தமனுக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணுமாச்சேன் தமன் யாருங்கிறீங்க அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸில் ஒரு ஒரு டென் இயர்ஸ் பேக்கே அவன் நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஒரு பையன் தம்பி அப்பே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி எமிரேட்ஸில் அதெல்லாம் வேணாம்ட்டு இங்கே வந்து உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்கார் பண்ணிக்கிட்டே இருக்கார் திடீர்னு பார்க்குறேன் ஒரு சீரியலில் லீடாக பண்றாரு திடீர்னு பார்க்குறேன் என்ன தம்பி எங்கடா ஒரு நொடின்னு ஒரு படம் பார்க்கறாரு அதுக்கப்புறம் பார்க்க பார்க்கில் பறக்க வர்றாரு உனக்கு இந்த சினிமா கண்டிப்பாக செய்யும்பா நீ கவலையாப்பட இந்த சினிமா நீ கி நீ கவலையாக படாது நீட் டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது நிறையா படங்களில் நடிச்சுக்கிட்டே இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சூப்பர் ஸ்டாரானவர் எம்ஜிஆர் ஒரே படத்தில் பராசத்தில் நடித்து சூப்பர் ஸ்டாரானவர் சிவாஜி ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கு சினிமா யார் யாருக்கு கொடுக்க முடியுங்க என்னை மாதிரி முடி முடியில்லாதவனுக்கு கொடுக்கும் நிறையா வச்சு சீவ முடியாதவனுக்கெலாம் கொடுக்கும் புரியுங்களா அதனால நீ எல்லாம் அழக நல்லா இருக்கே நல்லா இருக்கு நல்லா ஃபிட்டாக வச்சுருக்கேன் நான் பார்த்த மாதிரியே இருக்கேன் குண்டா இல்லை எது வேணாலும் இல்லை ஓ ஒரு ஒரு நல்ல நல்ல ஒரு ஃபிட்டு ஹீரோக்கான ஒரு ஃபிட்டு பேராசன சொன்ன மாதிரி நல்லா இருக்க இந்த படம் இல்லை இந்த படம் இல்லை அதை ஓடிக்கிட்டேர் ஓடிட்டேர் ஓடிட்டேர் ஒரு படம் வரும் அந்த படத்தில் சைன் பண்ணிக்கலாம் உனக்கு சினிமா ஒன்று பாதுகாக்கும் சினிமா செய்யும் ஓகே அடுத்து இயக்குநரை பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நெஞ்சு வலி செகண்ட் ஹாஃபில் ஒழ்த்த வழியா ஒழ்த்த வழியா ஒய்த்த வலி நெஞ்சு வலி சார் சொன்னார் நான் லாரன்ஸ் மாஸ்டர் அவராக இருந்தேன் இவராக இருந்தேன் அதெல்லாம் நீங்கள் நம்புவீங்களா என் ரிலேஷன் இல்லை எங்கள் ரிலேஷன் ஒருத்தர் எங்கள் அண்ணன் ஆண்டாக்டர் அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவர் சினிமா சினிமாவில் வேலை பார்க்கணுன்னு வந்தேன் அவர் ஒரு பெரிய ஸ்டுடியோவில் இருந்தார் அந்த ஸ்டுடியோவில் டார்க் குறுங்கன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவாங்கள்ல சோடியம் தைரோசல்ஃபேட்லாம் போட்டு கழுவி ஃபோட்டோவெல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சுருப்பாங்கள்ல அந்த ரூமில் லைட்டே போடக்கூடாது ஒரே ஒரு ரெட் லைட் மட்டும்தான் இருக்கும் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிருங்க அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிருங்க எப்போ போய் தெரியும் உங்களுக்கு பத்து மணிக்கு ஸ்டுடியோ அடைச்ச உடனே நான் போய் படுப்பேன் ஸ்டுடியோ ஆரம்பித்து வேலைக்கு வர்றதுக்குள்ளே நான் கிளம்பி போயிடுவேன் உள்ளே லைட் இருக்கா பேஸ்ட் இருக்கா ப்ரெஸ் இருக்கா சட்டை எங்கே துவைச்சு போடுறது எதுவுமே தெரியாது இருட்டாக இருக்கும் அங்கே தங்கியிருக்கேன் நான் அயனோரத்தில் மடிப்பாக்கத்தில் சுதந்திரத்துக்காக போராட வந்தேன் சினிமாவில் சினிமா எனக்கு வேணும்ல இல்லை அதுக்காக தானே வந்தேன் உங்களுக்கு புரியுது உங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடியுது இளமையில் வறுமை கொடியுது அவ்வளோதானே ஃபஸ்ட் ஹாஃப் நீ கஷ்டப்பட்டே இல்லை செகண்ட் ஹாஃபு ரா மட்டி இல்லாட்டி ராசா தானே உனக்கு பாரு உன் காசு உனக்குன்னு ஒரு டேரக்டர் முருகன் உங்கள் காசில் ராஜா ரெண்டு பக்கத்தையும் ராஜாவை ஒட்டி விட்டார் நீ எங்குட்டு சுட்டி விட்டாலும் ராசா தான் விழு பார் உனக்கு மட்டியே விழுகாது ஏன்னா நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும் நல்லது இருக்கும் எங்கள் அண்ணன் மக ரஞ்சனா நாச்சியார் எங்கள் அண்ணன் மகன் டாக்டர் பாலாவோட ஓன் பிரதரோட மகன் ஓன் பிரதர் பால அண்ணனோட அன்னை அன்னை மகன் எனக்கு அவர் அண்ணன் தானே என் பெரிய மாமைய அவர் பாலா டாக்டர் வந்து உட்காரப்பா உட்கார்ப்பா அந்த பொண்ணு நான் ஏமாலிங்கிற படத்தில் வா அப்படின்னு நடி அப்படின்னு சொன்னேன் சேர்த்து குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு சித்தப்பா உங்களுக்கு சரியாக தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர் அவங்க பலப்படத்தை தூக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க எங்கள் மாமாக்கா இந்த படத்தை தயாரிப்பாளருக்கு இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் அது பண்ணணும் டைரக்டர் நிறையா படம் பண்ணணும் பாட்டு எழுதுன ஒரு சூப்பர் அவரை தான் எல்லோரையும் பேசியாச்சு நீங்கள் பொடிசர்ட்ட நான் ஒன்று ஒன்று கேட்குறேன் தமண்ட்ட சம்பளம் கொடுத்துருந்தீங்கன்னா சம்பளத்தை வாங்கிக்கங்க திருப்பி வாங்கிக்க ஏன்னா இவ்வளவு முத்தம் கொடுத்துருக்காரு இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வராது நான் எல்லாம் கேட்பேன் டேரக்ட்லாம் வரையில் தம்பி இந்த படத்தில் நம்மளுக்கு ஜோடி இருக்கான்னு கேட்பேன் இருந்துச்சுன்னே ஆனால் உங்ககிட்ட வந்து கோச்சிட்டு ஓடி போய்ச்சி அப்படியா அப்புறம் இல்லைனா இருந்துச்சுன்ன அது வந்து உங்களோடய பேசாமல் வீட்டுக்குள்ளேருந்தே கத்திக்கிட்டு இருக்க முடியும் எப்போ பார் ஜோடியே கிடையாது எதுவுமே கிடையாது ஒரு படத்தில் நான் ஒரு ஒரு பெண்ணை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நான் அந்த பொண்ணை நடிக்கணும் அப்படின்னும் ஒரு ஒரு அந்த பெண்ணை நானும் அப்படி தூ தூங்கிட்டு இருக்கோம் அப்போ இந்த ஸ்டேஷன்லேருந்து என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் அப்படி தூக்கம் இல்லாமல் இருப்பேன் பாட்டு தூங்குங்க ஏன் இதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த பொண்ணும் அருகிலே படுத்து பேசுகிற மாதிரி இருந்துச்சு ஒரு அஸ்டண்ட் ஒத்து பார்த்துட்டு போறக்கு முன்னாடி சார் அவர் ரெண்டு பேரையும் தள்ளி படுக்க வச்சுட்டு நடுவில் குழந்தைய போட்டுடலாம் சார் குழந்தைய போட்டாங்க சரின்னு சொல்லி இங்கிட்டு போட்டேன் சார் அந்த பொண்ணு ரெண்டு குழந்தை இருக்குல்ல சார் அதையும் இன்றைக்கி நடுவில் போட்டுறாங்க நடுவில் போட்டாங்க நான் ஹீரோயினியை பைனாக்குலரை பார்க்கறேன் என் எனக்கு பேரா போட்டாங்க பைனாக்குல படம் அங்கே படுத்துருக்கு அங்கே தூங்குது இல்லை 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 இல்லைன்னா அவனை நான் பார்த்துக்குறேங்க ஆக ஒரு இந்த படத்தில் எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீரோயினியாக இருக்கட்டும் ஒரு நல்ல ப்ளஷண்ட் ஒரு ஒரு ஹாப்பியாக ப்ளஷண்ட்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல அந்த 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 ஒரு இருக்கு சுேதாக்கு அது கடவுளோட வரம் அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பெருசாக வரணும் அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு பிறந்து உதயகுமார் சாருக்கு பிடிச்ச மாதிரியே இருக்க ஹீரோயினோட அம்மா மாலாவும் அவங்களுக்கும் அவங்களும் நல்லா அவங்களும் பெரிய லெவலில் வரணும் இங்கே இருக்க எல்லா கேரக்டர்ஸுன்னு எல்லாமே வரணும் ஒரு தமிழ் கூட நினைக்கும்போது ஒரே ஒரு காமெடி மட்டும் சொல்லிவிட்டு முடிச்சுடுறேன்னு இங்கேருந்து வீட்டிலேருந்து காரில் எடுத்து அஸ்டன்ட் ஆக்டராக இருக்கேன் அப்போ நேராக காரில் அப்படியே போயிட்டே இருக்கும் அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுகிறாரு எங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க புலி நான் வந்துகிட்டு இருக்கேன் டிரஸ்ட் புரத்தில் வாசன ஹவுஸ் போனோம் வாசன ஹவுஸ் போயிடுச்சுட்டாங்க வாசன ஹவுஸ் போகிறேன்னா இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க ரைட்டில் மைக்கிள் ஒருத்தர் இருப்பார் அவரை கூப்பிட்டு வந்து சரின்னு சொல்லி மைக்கில் கூட்டு போனால் மைக்கிள் வந்து ஒரு பெட்டி எடுத்து வந்தான் என்னடா ஏற ஏற ஏறி ஏறி ஆகியான் அது என்ன பெட்டியில் இருக்க திறந்து திறந்து காமிச்சா உள்ளே ஒரு பொம்மை ஏரிய நாய் உட்காந்துருச்சு இது என்ன கேட்டேன் அதான் சார் இது அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஐன் கோன்னில் நடித்த மாதிரி ஜி சிரித்து மடியில் உட்காந்துருந்த நாய் சல்மான் கான் தூக்கி வளர்த்த நாய் அப்படியா உக்காரி ஒக்காரியாண்டு போனோம் திருப்பி போயிட்டே இருக்கும் அப்பா அவருக்கு அப்புறம் போனோன்னே திருப்பி வருது சாச நீங்கள் வரையில் அந்த ஆர்டிஸ்ட்டை கூட்டுவாங்கண்ணு இந்த ஆர்டிஸ்ட்டை காக்கா ராதாகிருஷ்ணன் இருக்காரு அவர் கூப்பிட்டு வாங்கண்ணு நாங்கள் சொல்றிய அப்படின்னு சொல்லி அப்போ தீப்பே கிடையாது ஒன்று ஒரு புண்ணாக்கம் கிடையாது அங்கே போனோடனே அவர் வீட்டுக்கு போனோடனே அவர் வாங்க வாங்க உட்காருங்க வாங்க வாங்க அப்படின்னு கதவை திறந்தேன் நாய்க்கு பசிக்குதுன்னு அவன் பிஸ்கட்டை கொடுத்து அந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டுக்கிட்டு இப்படி திரும்பி பார்த்தோன்னே அன்னைக்கு காக்கா ராசு என் வர்றாரு குழைச்சிருச்சு உடனே ஒரு டென்ஷன் ஆகிட்டார் ஏன்டா நாய் கூட்டு போகிற வண்டியில் யாடா நீ ஏற்றுறீங்க என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன் ஏன் கத்துறாரு ஐய இல்லை ஐயா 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 வாங்க எட்டு மணி ஆச்சியா வாங்கியா போலாமியா புலாமியான் கெஞ்சிறேன் இல்லை ஏற மாட்டேன்ட்டோன்னு என்னை உடனே நீ இந்த வண்டியில் வரக்கூடாது நீ தானாகிட்டு நீ தானே ப்ரோக்ராம் பண்ண வரக்கூடாது நான் கெஞ்சிறேன் என்னை நீ போனேன்னு ஆட்டோ சில என்ன வாங்கினேன் வாங்கினே என்ன நான் சொல்ல முன்னாடி உட்காந்து வரவே விடாரு கார் கதைனா அதே மூட்டார் நான் சொன்னேன் இந்த அம்பாத்திர காக்கா போலாம் நாய் போலாம் புலி வரக்கூடாதா காக்கா போலாம் நாய் போலாம் இந்த சிங்கம்புள்ளி வரக்கூடாதா கதை திறந்துட்டு வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாருங்க அந்தாலு சுப்புள பிரியாளு கட்டி பிடிச்சாரு அவர் மனோரால நடிச்சார் பாருங்க போர்லயே ரெண்டு வகை உண்டு ஒன்னும் வைக்கப்போ ஒண்ணு அக்கப்போறாரு பாருங்க போர்லயே ரெண்டு வகை உண்டு ஒன்னும் வைக்கப்போ ஒண்ணு அக்கப்போ அப்படின்னாரு பாருங்க அதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நான் மாயாண்டி உங்க தரல லூசா நடிச்சது அந்த அவ்வளவு பெரிய அதுக்கப்புறம் பார்த்தா நான் கட்டி பிடிச்சி நல்லா பேசிட்டேடா சிங்கம் வாடா என் மடியில உட்காந்துக்கடான்னு கூப்பிட்டு போனாரு நான் படம் பண்ணும்போது அவர் படம் பண்ணும்போது படத்தை பார்த்து என் ஃப்ரெண்ட்லாம் சொல்லுவாங்க என்னடா நான் செஞ்சா பண்ணேன் என்னடா லூஸ் தனமாக பண்ணிட்டேன்மா நான் லூஸாக ஒரு படத்துல நடித்தேன் சொன்னாங்க என்னடா பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன்னாங்க ஆறு ரெஸ்ட் ஆகிட்டு ஒரு ரூம் வீட்டில் இருப்போம் முடிக்கப்போறேன் முடிக்கப்போ முடிக்கப்போறேன் ஆறு ரெஸ்ட் ஆகிட்டு ஒரு வீட்டில் இருப்போம் எல்லா பேரும் வேலை பி வாசு உதயகுமார் சார் எல்லாரும் அவங்கவுங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க நான் எல்லா பேர் கார் வந்தோன்னே மாப்பிள்ளை கார் வந்துச்சு நீ போடா நீ போடான்னு எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதை விடைப்பேன் கதை விடைப்பேன் அப்போ எல்லாருமே வண்டியில் போகும்போது எனக்குன்னு ஒரு ஒரு எனக்கு ஒரு ஒரு நான் இவர்ட்ட தான் வேலை பார்க்கணும் இல்லாட்டி வேலை பார்க்க மாட்டேன்னு வந்துருக்கு அப்போ போகல எல்லா போயிட்டு போய்ட்டு போயிட்டு வராங்களா எல்லா அக்சிடண்ட் ஆகிடு போகிறேன் என் ஃப்ரெண்டாக ஆகிட்டு இப்போ இருக்கேன் ரெண்டு வருவா மூணு ரூபா சம்பளம் வாங்குறேன் பெரிய டேரக்டாக இருக்காங்க அவன் போகையில் ஒன்று எல்லாம் பத்து ரூபா விடுப்பேன் சின்ன ஒரு சாயந்தரம் ஒன்று பத்து பத்துருவா என்ன பத்து ரூபா பத்துருவா படிச்சார் அச்சாச்சரான பத்து ரூபாலும் மொத்தம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும் அதை காப்பி குடிச்சிட்டு மதியானம் சோராக்கி வச்சுட்டு குஞ்சு மலை சோறாக்கி தயிர் சோறு வச்சுட்டு அப்படி இப்படி இப்படி அந்த ரூபா அறுபது அதுக்கு சாயந்தரம் வந்துடுவாங்க அப்புறம் ஏதாவது சாப்பாடு வாங்கி விடுமாய் அப்போ சொல்லுவாங்க தினமும் வேலைக்கு போகிற அறிவேலி கிடையாது ஷூட்டிங்கு வேலைக்கு போகிறவனால் அறிவேலி கிடையாது வேலையே இல்லாமல் வீட்டில் எல்லாம் முட்டால் கிடையாதுடா தைரியமாக இருந்த அதைத்தான் இன்றைக்கி இருக்க சினிமாவில் இருக்க அத்தனை பேத்துக்கு சொல்கிறேன் என் சொந்தங்களே உயிர்களே உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டால் கிடையாது உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது வாய்ப்பு வரப்போகுது அதுக்காக ரெடியாக இருங்க ரெடியாக இருங்க நான் ஃப்ரெஞ்சு கிஷன் ஒரு படம் பார்த்துருக்கேன் நிறைய தடவை பார்த்துருங்க ஐ லவ் த ஃப்ரென்சு கிஷன் ஒரு ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் பார்த்துருங்க அதை ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்குல்ல மண் கீழே கிடக்கிற மண் அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்பான் அதை அவனோட சொந்த ம விளை நிலம் அவனோட விளை நிலம் விவசாயம் பண்ணலை அந்த மண்ணை எடுத்து சொல்லுவான் இப்பயே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுருக்கேன் வேலை பார்க்க ரெடியாக இருங்கன்னு மண்ணுக்கிட்ட பேசுவாங்க மண்ணுக்கிட்ட பேசுவாங்க அதனால் இன்றைக்கி சொல்கிறேன் இந்த கதை நான் கதாநாயகனாக இருக்கட்டும் இங்கே இருக்க கேமராமேனாக இருக்கட்டும் இங்கே இருக்க எடிட்டராகட்டும் இங்கே இருக்க சின்ன சின்ன வேலையை பண்ண அஸ்டன்ட் ஆக்டராக இருக்கட்டும் எல்லோரும் போய்கிட்டே திருடாத பொய் சொல்லாத ஏமாத்தாத துரோகம் பண்ணாத உனக்கு வரும் வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் வரும் இந்த சினிமாவில் கெட்டது ஊர அவன் பக்கத்தில் இருக்கும் கெட்டது ஊராக அவன் பக்கத்தில் இருக்கும் எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க ஒன் இஸ் பெஸ்ட் சூசிங் வாய்ஸ்லி எல்லாத்தையும் எது வேணுமோ அதை எடுத்துக்க கெட்டது தான் இங்கே பக்கத்தில் இருக்கணும் நல்லது தூரமாக இருக்கும் போய்கிட்டே இருக்கணும் சினிமா கறப்பதல்ல கற்பனை சுரப்பது அதுக்கு எந்த வயசும் டிஃப்ரென்ஸே கிடையாது நீங்கள் எல்லாரும் இந்த படத்தில் வேலை பார்த்து எல்லோரும் பார்க்கில் ப்ரொடியூசராக இருக்கட்டும் எல்லாரும் எல்லோரும் எல்லோருமே பெரிய லெவலில் ஜெயிச்சு உங்களை ஷவர் இந்த வெளியில் வந்து ட்ரிஸ்லிங் அந்த வாட்டர் அந்த ஷவர் உங்களை வாழ்த்த ரெடியாக இருக்குது என்ஜாய் பண்ணுங்க ஹாப்பியாக இருங்க ப்ளஷண்டாக இருங்க நன்றி நன்றி பாடுறீங்க நான் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் சொல்லியிருக்கேன் சார் நல்லா பாட்டு பாடுவாங்க அதாவது சங்கீத ஜாதி முல்லை அவரோட குரலில் ரெண்டு வரி இங்கே வச்சு இந்த பாட்டுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு விஷயம் அங்கே நடக்கும் நம்ம டப்பிங் போவோம் டப்பிங் போகையில் ஒரு இடத்துல ஒரு ஒரு ஷார்ட் ஒன்று பேசுவோம் ஏ எங்கடா அப்படின் அண்ணே கொஞ்சம் லவுட்ரா அண்ணே கொஞ்சம் இல்லைண்ணே கொஞ்சம் பேச அண்ணே கொஞ்சம் அண்ணே அஸ்கியா அப்படின்னு சொல்லுவாங்க சொன்னோடனே அதை போஸ்ட் பண்ணுவாங்க சிங் பண்ணுவாங்க அப்போ ஒரு ஃபோர் ஃபோர் மினிட் இல்லை டூ மினிட்ஸ் இல்லாட்டி ஒன் மினிட் நம்மளுக்கு ரிலாக்ஸ் இருக்கும் ஆ அடிண்ணே நெக்ஸ்ட்ண்ணே அப்படி போகலாம்னு சொல்லுவாங்க அந்த டப்பிங் பேசையில் அப்போ அந்த கேப்பில் நான் என்ன சொல்லுவேன்னா பாட்டு பாடுவேன் அப்படின்னு பாடுவேன் அதாவது அங்கேருந்து இன்ஜினியர் ரூம்லேருந்து என்னே சூப்பராக பாடுறீங்கண்ணே எவனா சொல்லிடுவானான் ஏங்குவேன் அந்த டைரக்டரு என்னே என்னே நல்லா பாடுறீங்கண்ணே இந்த பாட இந்த பாட்டில் ஒரு தொகையிறனா பாடிறீங்களா அப்படின்னு அந்தாலும் சொல்லுவான்னு ஏங்குவேன் எவனா டபுள் கையை கொடுத்துருவானான்னு ஏங்குவேன் புரியுங்களா உங்களுக்கு அண்ணன் பாட்டே இருக்கணும் கொண்டு வந்துச்சு நான் அண்ணன் பாட்டு சின்ன குண்டெல்லாம் படத்தில் வேணும் அதெல்லாம் பாடுவேன் நான் ஆனால் ஒரு பேரும் சொல்லவே மாட்டுறாங்க நான் இடையில காட்டணும் ஓ அப்படின்னு நிறையா பாடுவேன் ஒன்றுமே சொல்ல ஒரு அஸ்டண்டை ஒரு நம்ம டச்சப் கூட்டு போயிட்டேன் வாடா எங்கே நான் வாடா டப்பிங் போகிறேன் நான் எங்கண்ண டப்பிங் வாடா நான் இங்கே டப் பண்ணுவேன் நீ இன்ஜினியர் ரூமில் இரு சரிண்ணே அங்கே என்ன சொல்கிறாங்க மட்டும் என்கிட்ட சொல்லு ஓகே அங்கே போய் நின்றுட்டான் டப்பிங் நடந்துச்சு பேசினேன் பிட்வீனில் சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் ரெண்டும் அண்ணே என்ன ரெடினே ரெடினா போலாம்னே அப்படிம்பா என்னடா கட் பண்ணுறாங்க அண்ணே போலாம்னே உயிரே அனே போலாம்னே பலாம் சரி டப்பிங் முடிஞ்சு பாட விட மாட்டாங்க வந்துச்சு காரில் ஏறி அவனை உட்கார வச்சாச்சு போயிட்டே இருக்கு தம்பி அப்படின் சூப்பராக பண்ணிட்டேங்களேன் டப்பிங் நான் பண்ணது எனக்கு தெரியும் நான் பாடும்போது அங்கே என்ன பேசினாங்க அண்ணே நான் பாடும்போது அங்கே என்ன பேசு அண்ணே அந்த ஒரு அஸ்டண்டர் ஆக்டர் ஐயோக்கியோன்னாருண்ணே நான் எனக்கு கடைக்கா அக்சென்ட் ஆகிட்டேன் லூஸ் பட அவங்களா டேரக்டர் ஆக மாட்டேன் ஒருடா இது இன்ஜினியர் என்ன சொன்னார் ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு நான் நான் இந்த தேட்டரிலே போடக்கூடாதுன்னு சொன்னால் இந்த தேட்டரில் போட்டாங்க டைரக்டர் என்ன சொன்னான் அந்தாலும் என்ன சொன்னார் அண்ணே விட்டா எப்போயாவது ஏட்டி முட்டியாக சீக்கிரம் முடிங்கன்னு சார் அப்படியே ஓரமாக வண்டியை நிப்பாட்டி அவன்கிட்ட ஒரு இரநூறுவா கொடுத்து இந்த விஷயத்தை எங்கேயாவது வெளியே சொன்னேன்னு சொன்ன கொடுக்கி போடுவேன் ஓடி போயிட இப்போ அவன் டச்சப்பா வர்றா எனக்கு பேக் தூக்குறான் அவனை அப்படியே பார்ப்பேன் மோகரட்டோட மோகரக்கிட்ட அவன் என்கிட்ட சங்கீத காதி பிள்ளைகள் அவனுக்கு நான் வேலை தரல அவன் ரிங் டோனா வச்சிருக்கான் எங்கடா இருக்க சங்கீத ஜாதி விட அசிங்கப்பட்டாதானேங்க வாழ்க்கை நம்ம படாத அசிங்கமா நீ என்ன என்ன அசிங்கப்படுத்துறது நம்ம நிறைய அசிங்கப்பட்டாச்சு அப்படி தான் சொல்லணும் அன்பு அன்பு கடையில் ஹோட்டல் வச்சுருப்பாப்பில நைட்டு போய் நைட்டு பதினோரு மணிக்கு அது ஒரு மணிக்கு புரோட்டா வாங்குறது அது வாங்குறது இது வாங்குறது காசு வாங்க மாட்டாப்புல பங்கு நீங்கள் டயட் பண்ணுங்கள் நீங்கள் பண்ணுங்கள் டப் டயட் பண்ணுங்கள் டயட் பண்ணுங்கள் எனக்கு அதே சந்தோஷம் நீங்கள் நாளைக்கு வந்து சாப்பிடுங்க அந்த மூணு பேரை கூட்டுவாங்க அப்புறம் நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி எனக்காக உட்காந்துருப்பார் உன்னோட நல்ல எண்ணம் உன்னை வாழ வைக்கணும் சரி ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை ராகங்கள் இன்றி சங்கீதமில்லை சாவொன்றுதானா நம் காதல் இல்லை வா போதும் நினைக்கிறேன் இல்லை இன்னொன்று சொல்ல மாட்டேன் இது நம்ம வேறு லாங்குவேஜ் நல்லா பெங்களூரூரில் இன்ஜினியரிங் நான் படித்தேன் நான் பெங்களூர் இன்ஜினியரிங் ஃபோர் இயர்ஸ் நான் படித்தேன் நான் பெங்களூரில் தான் படித்தேன் நான் பன்னார்கட்டை ரோட்டில் நேஷனல் பார்க் ரோட்டில் நேஷனல் பார்க்கில் ஐஎம் இன்ஸ்ட் ஐஎம் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் பக்கத்தில் இஸ்லாமிக் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு முஸ்லீம் காலேஜில் தான் நான் வந்து பெங்களூரில் சிவில் படித்தேன் உங்கள் பேர் என்னப்பா ஆ ஆ நீ நீ பேசின நாலு வருஷம் எனக்கு நாலு வார்த்தை கூட கன்னடத்தில் தெரியாது முந்தூகியுமே முன்னாடி போமே ஏன்னா பசில் போகிறோம்ல அதுமாதிரி அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு எனக்கு எனக்கு கொடுப்பணும் இல்லை எனக்கு கொடுப்பில்ல தான் சொல்லணும் அது ஓகே அது ஆனால் இந்த பொண்ணு அவ்வளோ பேசுத ஓகே வாங்கப்பா நல்லா வாங்க நல்லா நடிங்க பெரிய புகழோடு எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமா இருங்க ப்ரொடியூசருக்கு டைரக்டருக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கணும் இந்த தயாரிப்பாளர் வந்து அடுத்து நம்மளை வச்சு நல்ல பெரிய படமாக பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன் அதை அவர் மறந்துடக்கூடாது நன்றி நன்றி நன்றி